ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு சிம்பிளாக ஒரு குருமா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான சாமான் பார்த்தா 2 தக்காளி, 3 வெங்காயம், ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். இந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும். ரொம்ப பொடிசு பொடிசாக வேண்டாம், ஓரளவு எப்படியும் அரைக்க தான் போகிறோம். அதே போல் தக்காளியும் நல்லா அலம்பிட்டு அதையும் ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே நறுக்கிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலை போட்டு வாணல் சூடானதும் அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். ஒரு 4-5 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நான் 3 தான் காமிச்சிருக்கேன், 4 போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டுட்டு அதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, அப்புறம் வேணா கூட பார்த்துன்னு போட்டுக்கலாம். உப்பை போட்டு வதக்கிறத சீக்கிரமாக வெங்காயம் வதக்கிடும். ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியையும் போட்டு அதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். நம்ம வெங்காய சட்னி தக்காளி சட்னிக்கெலாம் எந்த அளவுக்கு வதக்குமோ அந்த அளவுக்கு வதக்கிண்டா போதும். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயையும் அதிலே போட்டு, தேங்காயை போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஒரு பெரட்டை பெரட்டிட்டு எடுத்துடலாம். இதை அப்படியே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி எடுத்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றிக்கணும். ஓரளவு மசிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு அதையும் நல்லா ஒரு சுற்று சுற்றி ரொம்ப வழ வழன்னு அரைக்காமல் கொஞ்சம் நொர நொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜில் உப்பு போதுமானு வேண்டி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும், தொட்டுண்டா ஈஸியாக பண்ணிடலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்குலாம் இல்லாட்டா கூட ஒரு சட்னி அரைக்கிற நேரத்துக்குள்ளே ஒரு சிம்பிளாக ஒரு குருமா பண்ணிடலாம். இது சப்பாத்திக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.